கழுத்தில் வலி இருக்கிறதுக்கு நிறைய சிம்டம் சொல்லியிருக்கேங்க. இப்போ புதுசாக ஒரு சிம்டம் சொல்கிறேன். அங்கே இன்ஃப்ளமேஷன் ஃபார்ம் ஆகி இந்த இடத்துலயே ரொம்ப நாளைக்கு இருந்து அதுவே கிரானிக் ஆனால் கொஞ்சம் முதுகுலையும் இறங்கி முன்னாடி வந்துடுது. இப்போ முன்னாடி இங்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சு அப்புறம் செஸ்ட்ல வந்துடுது. மேலாக இருந்தால், ஃபீமேலாக இருந்தால் பிரெஸ்ட்ல கூட வந்துடுது. பிரெஸ்டோட மேலே மேல் பக்கம் இப்படி அமுத்துனா வலி, இல்லாட்டி மேல் பக்கம் வலி, ஈவன் நடுவில் கூட வலி வருது. இந்த பக்கம் பிரெஸ்ட், எந்த பக்கம் வலி இருக்கோ அந்த பக்கம் சைடே வலிக்கும். இப்போ லெஃப்ட்ல வலிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஹார்ட் ட்ரபிள் அது இதுன்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. லெஃப்ட்ல வலிச்சா லெஃப்ட்ல இங்க வலிச்சு அதே சமயத்துல இங்கெல்லாம் வலிச்சதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அது சர்வைக்கலா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். 95% அப்படியா தான் இருக்குது. ஏன்னா இங்கேயும் வலிக்குது, அதே சைடு இங்கேயும் வலிக்குதுங்கிறப்ப கொஞ்சம் இன்டர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இல்லை விரல் மரமரப்பு, இதோட அசோசியேட்டடாக தலை சுத்தல், வாமிட்டிங் சென்சேஷனு, அதை தவிர இருமுனா தும்முனா சிலருக்கு வலிக்கிறது. ஏன் ஒவ்வொரு தடவையும் இதை சொல்கிறேன்னா சிம்டம்ஸ் ஆட் ஆன் ஆகிக்கிட்டே போகுது. எல்லா சிம்டமே இதோட ரிலேட்டடாக இருக்குது. அப்புறம் ஏதோ ஒரு காலையில் டென்ஷன் ஆனால் உடனே கழுத்து பிடிச்சிக்கிறது, இல்லை இது பிடிச்சிக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கழுத்துனா இது மட்டும்தான் இல்லைங்க, இதையும் சேர்ந்து கழுத்து தான். நிறைய பேர் இதை ஷோல்டர் வலிக்குது அப்படின்னு சொல்றீங்க. இதை வேணா ஷோல்டர் வலின்னு சொல்லுங்க, இதை எல்லாமே நெக் பெயின்னே சொல்லுங்க. இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு, ட்ரெபீசியஸ் இது எல்லாமே நெக் பெயின். அப்பர் முதுகு வலிச்சாலும் அதையுமே நெக் பெயினோடையே கனெக்ட் பண்ணலாம். சர்வைக்கலோட ஃபர்ஸ்ட் நெக் பெயின்னாலே சர்வைக்கல் பெயின் தான், அதோட கனெக்ட் பண்ணி அப்புறம் விரல் மரமரப்பு, கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறது, வெர்டிகோ மாதிரி ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுறது, அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த நடுவில் வலிக்கிறது இன்னும் கூட கொஞ்சம் ரிப்ஸ் வரைக்குமே வலி வருது. ஏன்னா சர்வைக்கல் ஆரம்பிக்குது, ஸ்ட்ரெஸ்ஸு தாங்க முடியாமல் அப்புறம் பார்த்தா தொராசிக்கில் கூட வலி வந்துடுது. சர்வைக்கலில் வந்தானாச்சும் குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சதும் காரணமாக இருக்கலாம், லம்பாரில் வந்தாலும் குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சதோ காரணமாக இருக்கலாம்னு சொல்லலாம். தொராசிக்ல எல்லாம் வர்றப்ப என்ன நினைப்பீங்க? தொராசிக்ல எல்லாம் வர்றது எப்போவாச்சும் ரேராக வெயிட் தூக்கி எல்லாம் வந்திருக்கும். ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இந்த ரிலேட்டட் தான் அதிகமாக இருக்குது. ஆங்ஸைட்டி, இல்லூசன், ஹாலுசினேஷன், இது மாதிரி நிறைய ட்ரபிள்ஸு, சைக்கலாஜிக்கல் ட்ரபிள்ஸ்க்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஜஸ்ட் லைக் that திருந்திக்கலாங்க. Just like that வேணாம், நம்ம ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகணும், இனிமேல் ஆக மாட்டேன், இவ்வளவுதான். அதில் பெருசாக சாப்டரே கிடையாது. அப்படி நினச்சா திருந்த முடியும். இப்போ ஸ்மோக்கிங் இருக்கு. ஸ்மோக்கிங் வந்து ஸ்மோக்கிங் நிறுத்ததுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டார். ட்ரிங்க் இருக்கு, அதுக்கு அங்கே போனாரு, ஒரு ரீஹாபிலிட்டேஷன் ப்ரோக்ராம்ல சேர்ந்தாரு, இப்படி எல்லாம் சொல்றாங்கல்ல. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்லாம் நினைச்ச உடனே டக்குன்னு விட்டுட்டாரு. நினைச்ச உடனே அடிக்ட் ஆகுறாருன்னு நினைச்ச உடனே விட்டுறாரு. அதே மாதிரியே ஸ்மோக்கிங்கை ஒரே நாளில் தூக்கி போட்டாங்க. என்ன சொல்ல வரேன்னா, சும்மா வில் பவரோட கரெக்டாக யோசிச்சா, ஒன்றுமே சும்மா அலைப்பாய விடாமல் கொஞ்ச நேரம் நிம்மதியாக உட்காந்து யோசிச்சா, நம்ம என்னடா செத்து போயிட மாட்டிருக்குது, நம்மளுக்கு ஏதாச்சும் வந்துட மாட்டிருக்குதுன்னு யோசிச்சா விட்டுருவோம். அதே மாதிரி தான் ஸ்ட்ரெஸ் எல்லாம் என்னன்றீங்க, பேடு ஹேபிட்டு, ஸ்ட்ரெஸ் ஆகணும்னு ஹேபிட் உங்கள் மனசில் நீங்கள் வச்சுட்டே இருக்கிறீங்க.
எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்குது. பார்த்த உடனே தெரியுது, இதுதாங்க மிஸ்டேக்கு, இதை மட்டும் மாற்றுங்கன்னு நம்ம எடுத்து சொன்னால் அப்போதைக்கு மூஞ்சி மாறி அந்த சாப்டரையே விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடுறாங்க. அது என்னன்னு மட்டும் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாகவே இருக்குது. இப்போ இதுதாங்க ரீசன், ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இதுதாங்க ரீசன்னா அது வந்து அதில் இது எப்படின்னா கொஞ்சம் கனெக்ட் பண்ண முடியுது என்னால். ஸ்மோக்கர் இருக்கிறாங்கல்ல, ஸ்மோக் பண்ணி லங்ஸ்லேயோ இல்லை வந்து பர்கர்ஸ் டிசீஸ்னு ஒன்று இருக்குது. பர்கர்ஸ் டிசீஸ் அதாவது நிக்கோடின் போய் ரத்த குழாயில் படிஞ்சு ரொம்ப அதனால் ரத்த குழாயில் அடைப்பு வந்து ஒரு காலையே எடுத்துருவாங்க. பர்கர்ஸ் டிசீஸ் வந்த ஒருத்தர் ஸ்மோக்னால ஒரு காலை எடுத்துட்டாங்க. எடுத்தும் அவர் ஸ்மோக்கை நிறுத்தாமல் இன்னொரு காலையும் எடுத்துட்டாங்க. ரெண்டு காலும் ஆம்புடேட் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்மோக் பண்ணிட்டே இருந்தார். அவர் அப்புறம் இறந்துட்டாரு. என்ன சொல்றேன்னா, ஸ்மோக் பண்றவங்க ஆஸ்பத்திரியில் இது மாதிரி ட்ரபிள் வந்துருச்சுன்னா ஊரில் இருக்கிற உலகத்தில் இருக்க ஆஸ்பத்திரியில போய் எல்லாமே பார்ப்பாங்க, டாக்டர்ஸ் பார்ப்பாங்க, மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு நிமிஷம் கூட ஸ்மோக்கை நிறுத்தினா தான் சரியாகும் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கிற மனப்பக்குவமும் இருக்காது, ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி தாங்க neck pain, back pain, knee pain எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸில் வந்திருக்கு. ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிடக்கூடாது, அது மாற்றுறது ஈஸி, ஆனால் மாற்றிடக்கூடாது. வேற என்ன இருக்கோ, அமெரிக்கா போயாச்சும் அப்பல்லோ போயாச்சும் எங்கேயாச்சும் போய் அதுக்குன்னு என்ன ஸ்பெஷல் மாத்திரை இருக்கா, மருந்து இருக்கா, இல்லை சர்ஜரி பண்ணலாமா, இப்படியே திங்க் பண்ணுறது. அப்படி மாறாத வரைக்கும் எப்படிங்க சரியாகும்? எதுனாலும் சரியாகாது. மாறாத வரைக்கும் சரியே ஆகாது. சுற்றி சுற்றி அங்கேயே தான் வந்து நிற்பீங்க. அப்படியே ஒரு நெக் பெயினை சரி பண்ணிட்டாலும் திரும்ப வேற என்னமோ ஹார்ட்டில் ட்ரபிள் வரும், ஹார்ட்டை சரி பண்ணிட்டாலும் மூளையில் வரும். இப்படியே தொடர்கதையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அதை பிரித்து பார்த்தா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. எதுக்கு பிறந்தோம், ஏன் பிறந்தோம், who ஆம் ஐ, நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன், எதுக்காக வீடை கட்டினோம், எதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணோம், எதுக்காக குழந்தை பெற்றோம், எல்லாம் யோசிச்சு யோசிச்சு பாருங்க. எல்லாமே மகிழ்ச்சிக்கு பண்ணோம். ஆனால் அதை மட்டும் இல்லவே இல்லை, சுத்தமாக இல்லை. அதை பற்றி சொன்னால் நம்மளை பேடாக நினச்சிக்குதா, அதை பற்றி பேசினா வீடியோ பார்க்கறதில்ல, அதை பற்றியே ஒன்றும் கமெண்ட்ல இல்லாட்டி திட்டுறது என்னன்னே புரியல. இருக்கிறதுலையே நல்லது அதுதான், அது மட்டும்தான் தீர்வு. மற்றதெல்லாம் சும்மா பில்டப்பு. ஒரு எத்தனை எக்ஸசைஸ் சொன்னாலும் என்ன சொன்னாலும் உலகத்தில் எல்லா மாத்திரையும் கொடுத்தாலும் ஒன்றுமே சரியாக மாட்டீங்க. பேசாமல் அன்பாக மாறுங்க, மகிழ்ச்சியாக மாறுங்க, நிம்மதியாக மாறுங்க, ஜெனரஸாக மாறுங்க, நல்ல கேரக்டரை வளர்த்துக்கோங்க, எல்லாரிடமும் அன்பாக இருங்க, எல்லார்கிட்டையும் நல்லா பேசுங்க, நம்மளோட இதை வளர்த்துங்க. மனித குலத்தோட அந்த அன்பு, பாசம் அண்டு அமைதி, சமாதானம், இதை வளர்த்துங்க. என்னடா இப்படி பேசுறேன்னு பார்க்குறீங்களா, ஸ்பிரிச்சுவல் லீடர் மாதிரி? நோ, இதுதான் நோய்க்கே கரெக்டாக இருக்குது. எப்படி யோசிச்சாலும் இங்கே தான் வந்து நிற்குது. வேற என்ன படித்தாலும் என்ன பண்ணாலும் வேலைக்கே ஆகாது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.